வணக்கம் மாணவர்களே, நம்ம இன்னைக்கு இயல் 3ல் கற்கண்டு என்று அழைக்கப்படுகின்ற இலக்கணத்தில் எச்சம் அப்படிங்கிற தலைப்பை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரிங்களா? எச்சம்னா என்ன அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். எச்சம் அப்படின்னா என்னன்னா, பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல்லுக்கு பேர் தான் எச்சம். பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும். சரிங்களா? பொருள் முற்று பெறாமல் இருக்கும், கம்ப்ளீட் ஆகாமல் இருக்கும். இப்போ படித்த, எழுதிய, ஓடிய, சென்ற, உண்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொற்கள் வந்து முடிவு பெறாமல் இருக்கும். சரியா? பொருள் முற்று பெறாமல் இருக்கும். இந்த வார்த்தைகளுக்கு பேர் தான் எச்சம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இந்த எச்சம் வந்து பெயரெச்சம், வினையெச்சம் என்று இரண்டு வகையாக பிரிக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ நம்ம பத்தியை பார்க்கலாம், கவனிங்க. இப்போ படித்தான், படித்த, படித்து ஆகிய சொற்களை கவனியுங்கள். படித்தான் என்னும் சொல்லில் பொருள் முற்று பெறுகிறது, எனவே இது வினைமுற்று ஆகும். இப்போ படித்தான் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எடுத்துட்டோம்னா அது வினைமுற்று சொல். லாஸ்ட்டு நம்ம போன கிளாஸ்லேயே நம்ம பார்த்துருந்தோம், வினைமுற்றுனா பொருள் முற்று பெற்ற சொல்லுக்கு பேர் தான் வினைமுற்று அப்படின்னு நம்ம சொல்வோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். லாஸ்ட் கிளாஸ்லேயே பார்த்தோம் இல்லையா, வினைமுற்றுனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போது அதில் அதுக்கப்புறம் பாருங்கள், படித்தான் அப்படிங்கிறது வினைமுற்று. இப்போ எழுதினான்னா வினைமுற்று. சரிங்களா? ஓடினான் அப்படின்னா வினைமுற்று. சரியா? அடுத்தது பாருங்க, படித்த, படித்து ஆகிய சொற்களில் பொருள் முற்று பெறவில்லை. இப்போ படித்த, படித்து, ஓடிய, உண்ட, சென்ற இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சொற்கள்ல ஒரு பொருள் முற்று பெறாம இருக்கு. பொருள் முற்று பெறவே இல்லை, கம்ப்ளீட் ஆகாம இருக்கு. இந்த வார்த்தைகளுக்கு பேர் தான் நம்ம எச்சம் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? படித்த, படித்து ஆகிய சொற்களில் பொருள் முற்று பெறவில்லை. இவ்வாறு பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும். இது பெயரெச்சம், வினையெச்சம் என்று இரு வகைப்படும். சரிங்களா? சரி, இப்போ நம்ம அதில் ஃபர்ஸ்ட் பெயரெச்சம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பெயரெச்சம்னா என்ன அப்படின்னா, பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம் ஆகும். பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம் ஆகும். எச்சமா இருக்கும், ஃபர்ஸ்ட் வார்த்தை எச்சமா இருக்கணும். முடிய போகிற வார்த்தை என்னவா இருக்கும்? பெயர் சொல்லாதான் இருக்கணும். சரிங்களா? எச்சமா இருந்து பெயர் சொல்ல முடிஞ்சிச்சுன்னா இதுக்கு பேர் பெயரெச்சம் அப்படின்னு நம்ம சொல்வோம். இப்போ உதாரணத்துக்கு படித்த மாணவன். இப்போ படித்த மாணவன், படித்த அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எச்சம், மாணவன் அப்படிங்கிறது பெயர் சொல். இந்த மாதிரி எச்சம் பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கணும். படித்த பள்ளி, படித்த அப்படிங்கிறது எச்சம், பள்ளி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெயர் சொல். சரிங்களா? படித்த மாணவன், படித்த பள்ளி. இப்போ பத்திய பாருங்க. படித்த என்னும் சொல் மாணவன், மாணவி, பள்ளி, புத்தகம், ஆண்டு போன்ற பெயர் சொற்களுள் ஒன்றை கொண்டு முடியும்.
படித்த மாணவன் சொல்லலாம், படித்த மாணவின்னு சொல்லலாம், படித்த பள்ளி சொல்லலாம், படித்த புத்தகம் சொல்லலாம், படித்த ஆண்டுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி எச்சமானது ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சிருந்துச்சுன்னா இதுக்கு பேர் தான் பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்வோம். இவ்வாறு பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம் ஆகும். பெயரெச்சம் மூன்று காலத்திலும் வரும். இந்த பெயரெச்சம் மூன்று காலத்திலும் வரும். என்னென்ன மூன்று காலம் அப்படின்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். சரிங்களா? அதாவது எச்சம் பெயரெச்சம் அப்படின்னு பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கணும். அது நிகழ்காலத்துல வந்தால் நிகழ்காலம் சொல்லணும், எதிர்காலத்துல வந்தால் எதிர்கால பெயரெச்சம் சொல்லணும், இறந்த காலத்துல வந்து இறந்த கால பெயரெச்சம் சொல்லணும். இப்ப பாடிய பாடல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறந்த கால பெயரெச்சம். பாடிய பாடல் பாடி முடிச்சாச்சு, அதனால இறந்த கால பெயரெச்சம். பாடுகின்ற பாடல் அப்படின்னா நிகழ்கால பெயரெச்சம். பாடும் பாடல் இனிமேல் தான் பாட போறாங்க, அப்ப என்னது? எதிர்கால பெயரெச்சம். சரிங்களா? இதுதான் பெயரெச்சம்னா என்ன, பெயரெச்சம்னா என்ன, பெயரெச்சம் மூன்று காலத்திலயுமே வரும் அப்படிங்கிறத நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது இந்த பெயரெச்சத்தை இரண்டு வகையா பிரிக்கலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி இரண்டு வகையா பிரிக்கலாம். இப்ப தெரிநிலை பெயரெச்சம்னா என்ன அப்படின்னா செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம் எனப்படும். செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம் எனப்படும். செயலையும் சரி காலத்தையும் சரி என்ன பண்ணும், வெளிப்படையா காட்டும் பெயரெச்சத்துக்கு பேர் தான் தெரிநிலை பெயரெச்சம் சொல்றோம். சரிங்களா? இப்ப உதாரணத்துக்கு எழுதிய கடிதம். எழுதிய கடிதம். இப்ப எழுதிய கடிதம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இத்தொடரில் உள்ள எழுதிய என்னும் சொல் எழுதுதல் என்னும் செயல். என்ன செயல் அங்க நடக்குது? எழுதுதல். எழுதுதல் என்னும் செயலையும் இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுகிறது. செயலையும் காமிக்குது, காலத்தையும் காமிக்குது இல்லையா? இந்த மாதிரி வெளிப்படையா வந்தாதான் தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்வோம். சரிங்களா? இப்போ எழுதிய கடிதம் இத்தொடரில் உள்ள எழுதிய என்னும் சொல் எழுதுதல் என்னும் செயலையும் இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுகிறது. இவ்வாறு செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம் எனப்படும். தெரிநிலை பெயரெச்சத்துல செயலும் காலமும் வெளிப்படையா வந்திருக்கும். அப்போ செயல் அப்படின்னா எழுதிய கடிதம்னா எழுதுதல் அப்படிங்கிற செயலும் இறந்த காலம் அப்படிங்கிற காலத்தையும் காமிக்கிறதுனால இதுக்கு பேரு என்ன சொல்றோம்னா தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? அடுத்தது குறிப்பு பெயரெச்சம். குறிப்பு பெயரெச்சம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் பெயரெச்சம் குறிப்பு பெயரெச்சம் எனப்படும். இங்க செயலும் காலமும் வெளிப்படையா வராது, வெறும் பண்பை மட்டும்தான் நமக்கு காமிக்கும். இதுக்கு பேர் தான் குறிப்பு பெயரெச்சம். செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் பெயரெச்சம் குறிப்பு பெயரெச்சம் எனப்படும். இப்போ உதாரணமா சிறிய கடிதம்.
இப்போ சிறிய கடிதம் அப்படிங்கிற சிறிய அப்படிங்கிற நமக்கு கடிதம்ங்கிறது பெயர்ச்சொல். சிறிய கடிதம். இத்தொடரில் உள்ள சிறிய என்னும் சொல்லில் செயலையோ காலத்தையோ அறிய முடியவில்லை. சிறிய கடிதத்துல ஏதாவது செயல் தெரியுதா? ஒண்ணுமே தெரியல. ஏதாவது காலம் காமிக்குதா? காமிக்கல. இந்த மாதிரி பண்பினை மட்டும் குறிப்பாக அறிய முடிகிறது. சிறிய கடிதம், சின்ன கடிதம் அப்படிங்கிற அந்த பண்பை மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சுக்க முடியுது. அதனால இதுக்கு பேர் என்ன அப்படின்னா குறிப்பு பெயரெச்சம் சொல்வோம். செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் பெயரெச்சத்துக்கு பேரு குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்வோம். சரிங்களா? அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா வினை எச்சம் அப்படின்னா என்ன? இப்ப வினை எச்சம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினையை கொண்டு முடியும் எச்சம் வினை எச்சம். எச்சமா இருக்கணும், வினை சொல்ல கம்ப்ளீட்டா இருக்கணும். சரிங்களா? வினையை கொண்டு முடியும் எச்சம் வினை எச்சம் எனப்படும். சரிங்களா? இந்த வினை எச்சம்னா என்ன அப்படிங்கிறது நம்ம சொன்னோம். வினையை கொண்டு முடியும் எச்சம் வினை எச்சம். போய் சான்று, படித்து முடித்தான். படித்துங்கிறது என்ன? எச்சம். முடித்தான் அப்படிங்கிறது என்ன? வினைச்சொல் இல்லையா? அப்போ ஒரு எச்சம் வினைச்சொல்லை கொண்டு முடிந்தால் அதுக்கு பேர் என்ன சொன்னோம்? வினை எச்சம். படித்து முடித்தான், படித்து வியந்தான். சரிங்களா? இந்த மாதிரி என்ன ஆகும்? இப்ப எழுதி முடித்தான், சரிங்களா? படுத்து உறங்கினான். இந்த மாதிரி ஒரு எச்சமானது வினைச்சொல்லை கொண்டு முடிஞ்சிருந்துச்சுன்னா அதுக்கு பேரு வினையெச்சம். மேல பத்திய பாருங்க. படித்து என்னும் சொல் முடித்தான், வியந்தாள், மகிழ்ந்தார். படித்து முடித்தான், படித்து வியந்தாள், படித்து மகிழ்ந்தார் போன்ற வினை சொற்களுள் ஒன்றை கொண்டு முடியும். ஏதாவது ஒரு வினை சொல்ல கொண்டு முடிஞ்சிருக்கும். சரிங்களா? இப்ப படித்து முடித்தான், படித்து வியந்தான். இவ்வாறு வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம் எனப்படும். போன தடவை என்ன பெயரெச்சத்துல என்ன பண்ணோம்? ஒரு எச்சமா இருக்கணும், பெயர்ல முடிஞ்சா பெயரெச்சம் சொன்னோம். இங்க இதுவும் அதே தான், எச்சமா இருந்திருக்கும், ஆனா என்னவா இருக்கும்? வினை சொல்லதான் முடிஞ்சிருக்கும். இதுக்கு பேர் தான் வினை எச்சம் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? அடுத்தது இதையும் ரெண்டு வகையா பிரிக்கலாம். வினையெச்சத்தையும் இரண்டு வகையா பிரிக்கலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையா பிரிக்கலாம். சரிங்களா? சரி, தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா அதே மாதிரி தான் நம்ம பார்த்தோம் இல்லையா? தெரிநிலை பெயரெச்சத்துல அதே மாதிரி தான் இங்க நம்ம சொல்ல போறோம். சரிங்களா? தெரிநிலை வினையெச்சம்னா என்னன்னா செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம் எனப்படும். செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம் எனப்படும். தெரிநிலை வினையெச்சம்னாலே வந்து என்ன? செயலும் காலமும் வெளிப்படையா வந்திருக்கும். இதுக்கு பேர் தான் தெரிநிலை. என்ன எச்சமா இருக்கும், வினைச்சொல்ல முடிஞ்சிருக்கும், அவ்வளவுதான் டிஃப்ரென்ஸ், வேற எதுவும் கிடையாது. செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம் எனப்படும். இப்போ சான்று, எழுதி வந்தான் அப்படின்னா, இப்ப எழுதி வந்தான் அப்படிங்கிறது என்ன? இத்தொடரில் எழுதி என்னும் சொல் என்ன செயலை காமிக்குது? எழுதுதல் என்னும் செயலை காமிக்குது இல்லையா? அதே மாதிரி என்ன காலத்தை காமிக்குது? இறந்த காலத்தை நமக்கு காமிக்குது. சரிங்களா? செயலையும் காமிக்குது, அதே மாதிரி காலத்தையும் காமிக்குது. அதனாலதான் நம்ம இதனை தெரிநிலை வினையெச்சம் சொல்றோம். இப்ப பத்திய பாருங்க. எழுதி வந்தான். இத்தொடரில் உள்ள எழுதி என்னும் சொல் எழுதுதல் என்னும் செயலையும் இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுகிறது. இவ்வாறு செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம் எனப்படும். சரிங்களா? எழுதி வந்தான் அப்படிங்கிறது எழுதுதல் அப்படிங்கிற செயல். சரிங்களா? அதே மாதிரி காலம் எழுதி வந்தான் அப்படிங்கிறது இறந்த காலத்தை காமிக்குது. செயலையும் காலத்தையும் இந்த மாதிரி வெளிப்படையாக காட்டுற வினையெச்சத்துக்கு பேரு தான் தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? அடுத்தது என்ன அப்படின்னா குறிப்பு வினையெச்சம். குறிப்பு வினையெச்சம்னா என்ன? இதுலயும் அதே மாதிரி தான் செயலையும் காலத்தையும் நமக்கு காமிக்காது. சரிங்களா? பாருங்க, குறிப்பு வினையெச்சம்னா என்னன்னா காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் உணர்த்தி வரும் வினையெச்சம் குறிப்பு வினையெச்சம் எனப்படும். காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக உணர்த்தி வரும் வினையெச்சம் குறிப்பு வினையெச்சம். சரிங்களா? வெறும் பண்பை மட்டும் காமிக்கிற, காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக உணர்த்தி வரும் வினையெச்சத்துக்கு பேரு தான் என்ன பேரு? குறிப்பு வினையெச்சம் பேரு. இப்போ மெல்ல வந்தான், மெல்ல வந்தான். சரிங்களா? மெல்லங்கிறது என்ன? எச்சம். வந்தானுங்கிறது என்ன? வினைச்சொல். சரிங்களா? மெல்ல வந்தான். இத்தொடரில் இப்ப வந்து மெல்ல வந்தான் அப்படிங்கிறது ஏதாவது நமக்கு காமிக்குதா செயல்? இல்ல. ஏதாவது நமக்கு இந்த காலம் காமிக்குதா? அதுவும் கிடையாது. இத்தொடரில் உள்ள மெல்ல என்னும் சொல் காலத்தை வெளிப்படையாக காட்டவில்லை. மெதுவாக என்னும் பண்பை மட்டும் உணர்த்துகிறது. மெதுவா அப்படிங்கிற அந்த பண்பை மட்டும்தான் நமக்கு உணர்த்துது. இவ்வாறு காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை குறிப்பாக உணர்த்தி வரும் வினையெச்சத்துக்கு பேர் தான் குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு நம்ம சொல்வோம். சரிங்களா? குறிப்பு வினையெச்சம்னா தெரிஞ்சுதா? என்னது? காலமும் செயலும் வெளிப்படையா வராது. என்ன வெளிப்படையா வந்திருக்கும் ஆனா அப்படின்னா வெறும் பண்பை மட்டும்தான் நமக்கு வெளிப்படையா காமிச்சிருக்கோம். சரிங்களா? இதுக்கு பேர் தான் குறிப்பு வினையெச்சம். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா முற்றெச்சம். முற்றெச்சம்னா என்ன? முற்றெச்சம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பாருங்க, ஒரு வினைமுற்று எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம் எனப்படும். ஒரு வினைமுற்று எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது என்ன பேரு அப்படின்னா முற்றெச்சம் சொல்வோம். இப்போ உதாரணத்துக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள். வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள். ஏன்னா ரெண்டு வினைமுற்று வந்திருக்கு இல்லையா? டைலாக் சந்தேகம் வரும் இல்லையா? அப்ப எப்படி இதை வினை முற்றெச்சம் சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள். வள்ளி படித்து மகிழ்ந்தாள். வள்ளி படித்து மகிழ்ந்தாள். சரிங்களா? படித்துங்கிறது என்ன? ஆக்சுவலாக எச்சம். சரி, இதுக்கு பேர் தான் முற்றெச்சம் அப்படின்னு நம்ம சொல்வோம். அதாவது என்னன்னு பாருங்க, படித்தனால் என்னும் சொல் படித்து என்னும் வினையெச்ச பொருளை தருகிறது. படித்து அப்படிங்கிற வினையெச்ச பொருளை தருகிறது. இவ்வாறு ஒரு வினைமுற்று எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம் எனப்படும். சரிங்களா? இந்த முற்றெச்சத்துல பார்த்தீங்கன்னா பெயர்ச்சொல் வந்து ரெண்டு வினைமுற்று சொற்கள் வந்திருக்கும். அப்போ நம்ம படிக்கும்போது எப்படி எழுதணும்? இப்போ வள்ளி படித்தனால் மகிழ்ந்தாள், வள்ளி படித்து மகிழ்ந்தாள், படித்து மகிழ்ந்தாள். படித்துங்கிறது எச்சம், மகிழ்ந்தாங்கிறது வினைமுற்று இல்லைங்களா? அதனால என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வினைமுற்று, ஒரு வினைமுற்றுங்கிறது என்ன? மகிழ்ந்தாள் அப்படிங்கிற வினைமுற்று. ஒரு வினைமுற்று எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது. ஒரு எச்ச பொருள் கொடுத்துட்டு மற்றொரு வினைமுற்று கொண்டு கம்ப்ளீட் ஆகிறதுக்கு பேர் தான் முற்றெச்சம் அப்படின்னு நம்ம சொல்வோம். சரிங்களா? இப்போ வந்து பத்திய பாருங்க. இப்போ வள்ளி படித்தனால், வெறும் வள்ளி படித்தனால் அப்படின்னா படித்தனால் அப்படிங்கிறது வினைமுற்று தான். சரிங்களா? இத்தொடரில் படித்தனல் என்னும் சொல் படித்தால் என்னும் வினைமுற்று பொருளை தருகிறது. அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க, ரெண்டு வினைமுற்று சொற்கள் கொடுத்திருக்காங்க. வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள். இத்தொடரில் படித்தனல் என்னும் சொல் படித்து என்னும் வினையெச்ச பொருளை தருகிறது. இவ்வாறு ஒரு வினைமுற்று எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்று கொண்டு முடிவது முற்றெச்சம் எனப்படும். ஒரு வினைமுற்று சொல் வந்து என்னது? எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அதுக்கு பேரு தான் முற்றெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த முற்றெச்சத்துல ரெண்டு வினைமுற்று சொற்கள் வந்திருக்கும். நம்ம படிக்கும்போது என்னது? அதான் எச்ச பொருள் கொடுத்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு கம்ப்ளீட் ஆயிருக்கும். இதுக்கு பேர் தான் முற்றெச்சம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இது வரைக்கும் உங்களுக்கு இலக்கணம் புரிஞ்சிருக்கும். இப்போ நான் 1 மார்க்ஸ் கேட்குறேன். முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல்லுக்கு என்ன பேரு அப்படின்னா எச்சம் அப்படின்னு சொல்லுவோம். கீழ்காணும் சொற்களின் பெயரெச்சம் என்ன? படித்து, எழுதி, வந்து, பார்த்த. இப்போ பெயரெச்சம்னா நீங்க ஈஸியா கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா பார்த்த மாணவன், பார்த்த மாணவி, பார்த்த குழந்தை, இந்த மாதிரி பெயர் சொல்லோட நம்ம கம்ப்ளீட் பண்ணி சொல்லும்போது நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? அப்போ இது என்னது? பெயரெச்சம் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்த அப்படிங்கிறது தான் பெயரெச்சம். ஏன்னா படித்து மாணவன் வராது, அப்புறம் எழுதி மாணவன் வராது, வந்து அப்படிங்கிறது வராது இல்லையா? அப்போ எது வந்திருக்கும்? பார்த்த மாணவன் அப்படின்னு வந்தால் அதுதான் பெயரெச்சம். இப்போ குறிப்பு வினையெச்சம் டேஸ் வெளிப்படையாக காட்டாது. குறிப்பு வினையெச்சம் டேஸ் வெளிப்படையாக காட்டாது. எதை காமிக்காதுன்னு சொன்னோம்? காலத்தை வெளிப்படையாக காட்டாது. காலத்தை வெளிப்படையாக காட்டாது. காலத்தை வெளிப்படையாக காட்டாது. சரி, இப்போ பொறுத்துக கொடுத்துருக்காங்க. இப்போ நடந்து, இப்போ நடந்து அப்படிங்கிறது என்ன? ஈஸியாக நம்ம சொல்லிடலாம். இப்போ நடந்து வந்தான், நடந்து வந்தான், வந்தானுங்கிறது என்ன? வினைச்சொல்ல கம்ப்ளீட் ஆயிருக்கும். அதோட நம்ம ஒரு வார்த்தையை நம்ம எது சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? நடந்து வந்தான், அப்போ என்ன? வந்தானுங்கிறது வினைச்சொல் இல்லையா? அப்போ வினையெச்சம். இப்போ பேசிய, இப்போ பேசிய மாணவன் எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ என்னது? அது பெயரெச்சம் இல்லையா? பேசிய மாணவன் அப்படின்னு சேர்த்துட்டோம். மாணவன்கிறது பெயர்ச்சொல், அப்போ பெயரெச்சம் எடுத்துக்கலாம். இப்போ எடுத்தனன் உண்டான், எடுத்து உண்டான், எடுத்து உண்டான். சரிங்களா? இப்போ இது என்னது? ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். முற்றெச்சம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடி. ஒரு எச்சம் மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிஞ்சா முற்றெச்சம் சொன்னோம் இல்லையா? அப்ப எடுத்து உண்டான் அப்படிங்கிறது முற்றெச்சம். இப்ப பெரிய, பெரியங்கிறது என்ன? ஈஸியா சொல்லலாம். பெரிய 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 மரம் சொல்லலாம் இல்லையா? இப்ப பெரிய வீடு, பெரிய வீடு சொல்லலாம் இல்லையா? அப்ப வீடுங்கிறது என்ன? பெயர்ச்சொல். பெரியங்கிறது என்ன? எச்சம். அப்ப இதுக்கு என்ன பேரு? ஈஸியா பெரிய குறிப்பு பெயரெச்சம். பெரியங்கிறது பெரிய வீடு அப்படிங்கிறது என்ன? குறிப்பு பெயரெச்சம். சரிங்களா? குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு நம்ம சொல்லணும். குறிப்பா சொல்றது பெரிய, பெருசா இருக்கு, பெருசா இருக்கு வீடு, வெறும் பண்பை மட்டும்தான் அங்க காமிக்குது. அதனால இதுக்கு என்ன? குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு நம்ம சொல்லணும். சரிங்களா? அடுத்தது கீழேயே கீழ்காணும் சொற்களை பெயரெச்சம் வினையெச்சம் என வகைப்படுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். பெயரெச்சம் வினையெச்சம். அப்ப நல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நல்ல மாணவன் அப்படின்னா என்ன? பெயரெச்சத்தில் எழுதணும். படுத்து, அப்போ படுத்து உறங்கினான் அப்படின்னா என்ன? வினையெச்சம். அதோட ஒரு வார்த்தையை நீங்கள் சேர்த்து பாருங்க. பார்த்தீங்கன்னா அது பேரில் முடிஞ்சால் பெயரெச்சத்தில் போட்டுக்கோங்க. வினைச்சொல்ல கம்ப்ளீட்டாக இருந்தால் வினையெச்சத்தில் போட்டுக்கோங்க. இப்போ பாய்ந்து, இப்போ பாய்ந்து, பாய்ந்து வந்தான் இல்லையா? ஈஸியாக நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தையாக நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? இப்போ எரிந்த, அப்போ எரிந்த பந்து. அப்போ எரிந்த அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பெயரெச்சத்தில் போட்டுக்கலாம். இப்போ வீழ்ந்த, அப்போ வீழ்ந்த அப்படின்னா என்ன? வீழ்ந்த மரம். அப்போ பெயர் சொல்ல முடிஞ்சால் பெயரெச்சத்தில் போட்டுக்கலாம். இப்போ மாட்டிய, இப்போ மாட்டிய எப்படி எழுதணும்? மாட்டிய மீன், மீனுங்கிறது பெயர் சொல், அதனால பெயரெச்சத்தில் போட்டுக்கலாம். சரிங்களா? பிடித்து, பிடித்து வைத்தான், வைத்தானுங்கிறது வினைச்சொல். பிடித்து அப்படிங்கிறது எச்சம், அப்போ வினையெச்சத்தில் போட்டுக்கலாம். சரிங்களா? அழைத்த, இப்போ அழைத்த மாணவி, அப்போ பெயரெச்சம். பார்த்து, பார்த்து முடித்தான், முடித்தானுங்கிறது வினைச்சொல் இல்லையா? அப்போ வினையெச்சம். இந்த மாதிரி அந்த வேர்டோட நம்ம என்ன பண்ணணும், ஒரு வேர்டை ஆட் பண்ணி பார்க்கும்போது ஈஸியாக அது பெயரெச்சமா வினையெச்சமா அப்படிங்கிறது கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இனி ஒன்று என்ன அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு பார்த்த ஆ சவுண்டில் முடிஞ்சால் பெயரெச்சமாக நம்ம எடுத்துக்கலாம். இ அண்டு ஊ சவுண்டில் முடிஞ்சால் வினையெச்சமாக எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து எச்சம் அப்படிங்கிறது நம்ம ஈஸியாக ஒரு பொருளை ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பெயரெச்சமா வினையெச்சமா அப்படிங்கிறது ஈஸியாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? இப்போ வந்து பெயரெச்சம்னா அந்த எச்சம் வந்து பெயர் சொல்ல கம்ப்ளீட் ஆயிருந்தால் பெயரெச்சம் சொல்லுங்க. ஒரு எச்சம் வந்து வினைச்சொல்ல தான் முடிஞ்சிருக்கு அப்படின்னா அது வினையெச்சம் அப்படின்னு சொல்லுங்க. வெறுமனே நமக்கு வந்து எரிந்த, இப்போ வந்து வீழ்ந்த, மாட்டிய அப்படின்னு வெறும் எச்சம் கொடுத்தா அதோட ஒரு வேர்டை நீங்கள் வந்து சேர்த்தி பாருங்கள். அதோட இந்த வேர்டை கம்பேர் பண்ணி பாருங்க. இப்போ என்ன சொன்னா படுத்து, இப்போ படுத்து மாணவன் வருமா? வராது. அப்போ எப்படி வரும் அப்படின்னா படுத்து உறங்கினான். அப்போ என்னது? வினை சொல்ல முடிஞ்சதுனால ஈஸியாக நம்ம இதை எழுதிடலாம். வினை சொல்ல தான் முடிஞ்சிருக்கு, அதனால வினையெச்சம் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். சரிங்களா? ரொம்ப ஈஸியான சாப்டருமா. எச்சம்னா என்ன? அதாவது பொருள் முடிவு பெறாத சொல்லுக்கு பேர் எச்சம் சொல்லுவோம். இந்த எச்சம் இரண்டு வகையாக பிரிக்கலாம். சரிங்களா? பெயரெச்சம், வினையெச்சம். அந்த பெயரெச்சத்தையும் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். அதே மாதிரி வினையெச்சம்னா என்ன? வினையெச்சத்தையும் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம் அப்படிங்கிற வச்சு நம்ம பார்த்தோம். இலக்கணம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? நீங்கள் இந்த எக்ஸசைஸ் எல்லாம் எழுதி பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்களால் நல்லா பண்ண முடியும். சரிங்களா? இவ்வளோ நேரமும் கேட்டவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றிம்மா. நன்றி, நன்றி, நன்றி.